இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும், இதை அனைவருக்கும் பகிரவும். உலகின் ஆகச் சிறந்த வீணன் யார் என்பது குறித்து ஒரு மன்னனுக்கு சந்தேகம் எழுந்தது. உடனடியாக அரசவையை கூட்டி மந்திரிகளிடம் தன் கேள்வியை கேட்டான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொன்னார்கள். மன்னனுக்கு திருப்தி வரவில்லை. யாரிடம் கேட்டு தெளிவு பெறலாம் என யோசித்துக் கொண்டிருந்த பொழுது அவனுடைய நாட்டு எல்லைக்குள் வசித்து வரும் ஓர் ஆன்மீக குரு அவன் நினைவிற்கு வந்தார். உடனடியாக அவரிடம் சென்று கேள்வியை சொல்லி பதிலளிக்க வேண்டினான். நொடி நேரம் கூட தாமதிக்காமல் குரு பதில் சொன்னார். வாழ்க்கையில் ஒரு நொடி கூட தன்னை பற்றி நினைக்காத ஒரு நபரை வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நினைத்துக் கொண்டு கிடைத்த வாழ்க்கை வாழாமல் வீணடித்துக் கொண்டிருப்பவனே வீணர்களில் தலை சிறந்த வீணன்.